குறைந்தபட்சம் ஒரு பட்டாசு பாக்ஸ்.
முடியவே முடியாது.
மோசம்.
இருக்கட்டும்,
ஒரு மகன் கேட்பதை கூட உங்களால் வாங்கி தர முடியவில்லை என்றால் நீங்கள் என்னை பெற்றது எதற்கு?
அதை நினைத்து நான் தினம் தினமும் வரிந்து கொண்டிருக்கிறேன்.
எல்லாம் நீ செய்த வேலைதானே அப்பா.
வாயை மூடு. இவ்வயதில் பெற்றோர்களுக்கு சுமையாக இருப்பது தவறு,
எது? தீபாவளிக்கு ஒரு புத்தாடை கேட்பது தவறா?
தவறு,
ஒரு பட்டாசு பாக்ஸ் கேட்பது தவறா?
தவறு.
எது தவறப்பா? நான் செய்தது தவறென்றால் நீ பக்கத்து ஏரியா ஆன்டியோடு வெக்கத்தை விட்டு போனது.
எப்பா, ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குதுப்பா.
என் அம்மாவின் தங்கை உன் மனதை வென்றெடுத்த மங்கை.
ஐயோ, இந்த நாலாயிரம் ரூபாய் இருக்குதுப்பா. விட மாட்டான் போலுக்குது.
அமாவாசை இரவு வீட்டில் அம்மா இல்லாத போது என் பெரியம்மாவுக்கு என்ன வேலை?
எப்பா, மொத்தம் பத்தாயிரம் இருக்குது எப்பா.
எது என் மீதா தவறு?
இல்லை.
இப்பொழுது தெரிகிறதா உன் மகனின் பவரு?